தமிழ் சினிமாவில் எங்கே போனாங்க நயன்தாரான்ற ஒரு கேள்வி ஏற்பட்டிருக்கு. நயன்தாராக்கு என்ன ஆச்சு? தமிழ் படங்கள் அவ்வளோவா நடிக்கிறது இல்லை, நடித்தாலும் அது அந்த அளவுக்கு ஹிட் ஆகிறது இல்லை.
mookuthi amman வந்து nayanthara நடிச்சிட்டு இருக்காங்க. அந்த படம் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராக்காயின்னு ஒரு படம், அது வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க. அது நடக்குதா நடக்கலையான்னு தெரியல. தமிழில் அது தவிர நயன்தாராக்கு வேறு எந்த படமே இல்லாத சூழ்நிலை இருக்குது. இப்படி இருக்கிற சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா கன்னடத்தில் வந்து டாக்ஸிக்னு ஒரு படம் இப்போ தான் 2 நாளைக்கு முன்னாடி யஷ் நடிச்சிருக்காரு. இந்த toxic படத்தில் பார்த்தீங்கன்னா nayanthara 15 கோடி ரூபா சம்பளம் வாங்கியிருக்கதா சொல்கிறாங்க. 15 கோடி ரூபா சம்பளம் வாங்கின nayanthara ஒரு டீசர்லேயே இல்லை. கூடிய சீக்கிரம் பார்த்தீங்கன்னா nayanthara எங்கே இருக்காங்கன்னு தேட வேண்டியிருக்கும். ஆனால் அநேகமாக விளம்பரம் கொடுத்து தேட வேண்டியிருக்கும். நீங்கள் ஒரு பட்டமோ பேரோ புகழோ வந்து உங்களை அது தேடி வரும், மாலை வந்து உங்களை தேடி வரணும், சால்வை உங்களை தேடி வரணும். நீங்கள் கொண்டு போய் தலையை குனிஞ்சு எனக்கு மாலை போடுங்க மாலை போடுங்கன்னு சொன்னீங்கன்னா இப்படி தான் நடக்கும். இப்போ வந்து பாருங்கள், டீசரில் இல்லை. இதை வந்து பல பேர் வந்து ஒரு டீசர்லேயே வந்து nayanthara இல்லையா அப்படிங்கிற மாதிரி விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த தெலுங்கு படம் சிரஞ்சீவியோட படம் அப்போ வந்து 12ஆம் தேதி ரிலீஸ் ஆயிடுச்சு. அந்த படத்தில் வந்து nayanthara நடிச்சிருக்காங்க. அந்த படத்தோட ப்ரொமோஷனுக்கு nayanthara போயிருக்காங்க. இது வரைக்கும் nayanthara வந்து எந்த படத்துக்கும் ப்ரொமோஷன் வரமாட்டேன்னாங்க, தமிழ் படம் எந்த படத்துக்கும் வரமாட்டேன்னாங்க. ஆனால் nayanthara அந்த காலத்திலே நம்ம விமர்சனம் பண்ணோம். nayanthara வந்து ஒரு கொள்கைவாதி கிடையாது. நிறைய பேர் வந்து அவங்களுக்கு ஒரு கொள்கைன்னாங்க, அது கொள்கை கிடையாது. அவங்களுக்கு கொள்கையாக இருந்தால்.
அகத்திரை நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் Oscar movies producer Balaji Prabhu sir அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், lady super star அப்படின்னு ஒரு பட்டம் பெற்றவங்க, தமிழ் சினிமாவே கலக்கினவங்க, இன்றைக்கி தமிழ் சினிமாவில் எங்கே போனாங்க நயன்தாரான்ற ஒரு கேள்வி ஏற்பட்டிருக்கு. நயன்தாராக்கு என்ன ஆச்சு? தமிழ் படங்கள் அவ்வளோவா நடிக்கிறது இல்லை, நடித்தாலும் அது அந்த அளவுக்கு ஹிட் ஆகிறது இல்லை. ஏன் சார் நயன்தாராவுக்கு என்ன ஆச்சு?
ஒன்றும் நயன்தாராக்கு ஒன்றாகலை. நயன்தாராக்கு வந்து மார்க்கெட்டு முந்தி மாதிரி இல்லை, மார்க்கெட் போயிடுச்சுன்னு நம்ம சொல்லலாம். mookuthi amman வந்து nayanthara நடிச்சிட்டு இருக்காங்க. அந்த படம் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராக்காயின்னு ஒரு படம், அது வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க. அது நடக்குதா நடக்கலையான்னு தெரியல. தமிழில் அது தவிர நயன்தாராக்கு வேறு எந்த படமே இல்லாத சூழ்நிலை இருக்குது. இப்படி இருக்கிற சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா கன்னடத்தில் வந்து டாக்ஸிக்னு ஒரு படம் இப்போ தான் 2 நாளைக்கு முன்னாடி யஷ் நடிச்சிருக்காரு. யஷோட பர்த்டே அன்றைக்கி பார்த்தீங்கன்னா டீசர் வெளியிட்டிருக்காங்க. அந்த டீசர் அது ரொம்ப மோசமான டீசர். படம் ஹாலிவுட் ரேஞ்சு இருக்குது, மேக்கிங்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆனால் அதில் டீசரில் இருக்கிற கண்டென்ட் வந்து ரொம்ப கேவலமாக இருக்குது, ரொம்ப வல்கராக, அதாவது வந்து ரொம்ப செக்ஸ் ஓரியன்டான கண்டென்ட்டாக இருக்குது. சரி, அதெல்லாம் தாண்டினா கூட இந்த toxic படத்தில் பார்த்தீங்கன்னா nayanthara 15 கோடி ரூபா சம்பளம் வாங்கியிருக்கதா சொல்கிறாங்க. 15 கோடி ரூபா சம்பளம் வாங்கின nayanthara ஒரு டீசர்லேயே இல்லை, டீசரில் எங்கேயுமே nayanthara இல்லை. ஒரு பிரபலமான நடிகை nayanthara. அவங்க படத்தினுடைய ப்ரொமோஷன்ஸ்க்கே அவங்க போக மாட்டாங்க. அவங்க படத்தில், அவங்க நடித்த படத்தில் பார்த்தீங்கன்னா லேடி சூப்பர் ஸ்டார் அப்படின்னு போட சொல்லி எல்லா ப்ரொடியூசர்ட்டையும் டிமாண்ட் பண்ணுவாங்க. என்ன சொல்ல போனால் அக்ரிமெண்ட்லேயே எழுதி வாங்கிப்பாங்க. இதுதான் உண்மை. அப்படிப்பட்ட ஸ்டாராக இருந்த nayanthara, லேடி சூப்பர் ஸ்டாராக இருந்த nayanthara இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட் இல்லை அப்படி தான் நம்ம வெளிப்படையாக சொல்லணும். மார்க்கெட் இல்லைன்னொன்னே தமிழ் படத்தில் சுத்தமாகவே வாய்ப்பு இல்லைன்னொன்னே கன்னடத்தில் வேறு மலையாளத்தில் எங்கெங்கேயோ போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஹிந்திலெல்லாம் கூட நடித்தாங்க.
இப்போ பெருசாக வந்து வாய்ப்பு இல்லை. டீசர்லேயே nayanthara இல்லைன்னா பார்த்துங்களேன், ஒரு டீசர் கட் பண்ணுறாங்க. அந்த டீசர் வந்து கன்னட படம், யாஷ் நடித்த படம், யாஷுக்கு தான் அங்கே இம்பார்ட்டண்ட், அது வேறு விஷயம். ஆனால் அதில் nayanthara நடிச்சிருக்கும் போது டீசரில் ஏதாவது ஒரு ரெண்டு இடத்துலையாவது nayanthara காமிச்சிருக்கணுமா இல்லையா? காமிக்காமல் ஒரு டீசர் கட் பண்ணுறாங்க அப்படின்னா நயன்தாராக்கு உள்ள இம்பார்ட்டன்ஸ் குறைஞ்சிருச்சுன்னு அர்த்தம். அதனால தான் nayanthara வந்து எங்கே இருக்காங்கன்னு தேடப்படுற ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. கூடிய சீக்கிரம் பார்த்தீங்கன்னா nayanthara எங்கே இருக்காங்கன்னு தேட வேண்டியிருக்கும். ஆனால் அநேகமாக விளம்பரம் கொடுத்து தேட வேண்டியிருக்கும்.
சரிங்க சார். நீங்கள் சொன்னபடி ஒரு டீசர், ஒரு மெயினான ஹீரோயினி லேடி சூப்பர் ஸ்டார்னு பட்டத்தை அவங்களே போட்டுக்கிட்டாலும் டீசரில் அவங்களோட பங்கு இல்லாமல் இருப்பது அது nayanthara எந்த அளவில் பாதிச்சிருக்கும்? இதை படக்குழுக்கிட்ட கேட்டிருப்பாங்களா, ஏன் என்னை அனுமதி இல்லாமல் என்னை யூஸ் பண்ணாமல் டீசர் கட் பண்ணியிருக்கீங்கன்னு எதனாச்சும் பிரச்சனை எதனாச்சும் வந்துச்சா சார்?
பிரச்சனையெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. அதாவது உங்களுடைய ஃபோட்டோவை போட்டாலே வியாபாரம். நயன்தாராவோட ஃபோட்டோ ஒரு சலூனில் போட்டாலோ, nayanthara ஃபோட்டோ ஒரு பிரியாணி கடையில் போட்டாலே வந்து அங்கே கூட்டம் வரும் அப்படின்னு ஒரு காலம் இருக்கும்போது, ஃபோட்டோ இருந்தாலே போதும் வியாபாரம் ஆயிரும் அப்படின்னு ஒரு சூழ்நிலை இருந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து நெஞ்சை நிமித்திட்டு நடந்தீங்க. நீங்கள் வந்து மதுரையில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபெமினைன்னு ஏதோ ஒரு அவங்க பண்ணுற ப்ராடக்ட்டுக்கு வந்து விளம்பரத்துக்கு போய் காலையில் 10 மணிக்கு வரதா சொல்லி மத்தியானம் வரதா சொல்லி பசியும் பட்டினியுமா மக்கள் காத்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 4 மணிக்கு அதுக்கு போனாங்க. அங்கே நிறைய பேர் மயங்கி விழுந்ததெல்லாம் நம்ம பார்த்தோம். ஒரு பிரபல நடிகர்கள் மேலே இன்னைக்கு மக்களுக்கு இருக்கிற மோகம் தான் இதை காட்டுது. மக்களுக்கு இருக்கிற மோகம் குறையாத அளவுக்கு இந்த மாதிரியான விஷயங்களை வந்து நம்ம தவிர்க்க முடியாதுன்னு அன்னைக்கே நம்ம விமர்சனம் பண்ணி பேசியிருந்தோம். அப்படியெல்லாம் இருந்த சூழ்நிலையில் இன்னைக்கு nayanthara வந்து அந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. அது கன்னட படம், யாஷோட படம், இவங்க வந்து நடிச்சிருக்கிறாங்க. 15 கோடி ரூபா நயன்தாராக்கு சம்பளம் கொடுத்து எடுத்திருக்காங்கன்னும் போது நயன்தாராவை பயன்படுத்தவே இல்லை அப்படின்னா அது நயன்தாராக்கு இன்சல்ட் தானே, அது நயன்தாராக்கு அசிங்கம் தானே. ஒரு சூப்பர் ஸ்டார் இப்போ ஒன்றுமே இல்லை, ரஜினிகாந்த் வச்சு ஒரு படம் பண்ணுறாங்க. ரஜினி தான் சூப்பர் ஸ்டார், ரஜினி தான் ஹீரோ. அந்த படத்தில் ரஜினியே இல்லாமல் கூட இருக்கிற வந்து நடிகர்களை போட்டு அப்பாஸு கிப்பாஸு இந்த கவினி இவங்கெல்லாம் நடிச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்களையெல்லாம் போட்டு டீசரு ட்ரைலர்லாம் கட் பண்ணிவிட்டு ரஜினியை விட்டுட்டு ட்ரைலரை கட் பண்ணால் வருத்தமாக இருக்குமா? ரஜினிக்கு வருத்தமாக இருக்காதா? அது அப்படி ஒரு சூழ்நிலை நடக்குமா? நடக்காது ரஜினிக்கு. ஏன்னா ரஜினி என்றைக்குமே நிரந்தர சூப்பர் ஸ்டார். இங்கே தான் நீங்கள் முக்கியமாக பார்க்கணும். நீங்கள் ஒரு பட்டமோ பேரோ புகழோ வந்து உங்களை அது தேடி வரும். மாலை வந்து உங்களை தேடி வரணும், சால்வை உங்களை தேடி வரணும். நீங்கள் கொண்டு போய் தலையை குனிஞ்சு எனக்கு மாலை போடுங்க மாலை போடுங்கன்னு சொன்னீங்கன்னா இப்படி தான் நடக்கும். இப்போ வந்து பாருங்கள், டீசரில் இல்லை. இதை வந்து பல பேர் வந்து ஒரு டீசர்லேயே வந்து nayanthara இல்லையா அப்படிங்கிற மாதிரி விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு அவங்க என்ன பதில் சொல்ல போகிறாங்க? இன்னொரு பக்கம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹரிஹர வீரமல்லுன்னு நினைக்கிறேன், அந்த தெலுங்கு படம், சிரஞ்சீவியோட படம், அப்போ வந்து 12ஆம் தேதி ரிலீஸ் ஆயிடுச்சு. அந்த படத்தில் வந்து nayanthara நடிச்சிருக்காங்க. அந்த படத்தோட ப்ரொமோஷனுக்கு nayanthara போயிருக்காங்க. அந்த டைரக்டரோட சேர்ந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன் பண்ணி அதை வீடியோவாக விட்டுருக்காங்க. இது வரைக்கும் nayanthara வந்து எந்த படத்துக்கும் ப்ரொமோஷன் வரமாட்டேன்னாங்க, தமிழ் படம் எந்த படத்துக்கும் வரமாட்டேன்னாங்க. ஆனால் nayanthara அந்த காலத்திலே நம்ம விமர்சனம் பண்ணோம். nayanthara வந்து ஒரு கொள்கைவாதி கிடையாது. நிறைய பேர் வந்து அவங்களுக்கு ஒரு கொள்கைன்னாங்க, அது கொள்கை கிடையாது.
அவங்களுக்கு கொள்கையாக இருந்தால் அவங்க எந்த படத்துக்கு வரமாட்டேன்னு சொன்னால் அது எந்த காலத்துலேயும் அதை பின்பற்றணும். அது எப்படின்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நடிக்கிற அவங்களுடைய சொந்த படம் ரவுடி பிக்சர்ஸுடைய தயாரிப்பாக இருந்தால் அந்த மேடையில் வந்து nayanthara ப்ரொமோஷனுக்கு வருவாங்க. மற்ற தயாரிப்பாளர்கள் எடுக்கிற படங்களுக்கு nayanthara வரமாட்டாங்க அப்படின்னா இது எப்படி இருக்குது? இது சரியான வாதமாக இருக்குமா? அதாவது ரவுடி பிக்சர்ஸில் அந்த தயாரிப்பாளர் நீங்களாக இருந்தால் அங்கே நீங்கள் தயாரிப்பாளர், இப்போ இன்னொரு தயாரிப்பாளர் பாதிக்கப்படலாமா? உங்களை வச்சு படம் எடுக்கிறாங்கன்னும் போது நீங்கள் வந்து அந்த ப்ரொமோஷனுக்கு வரமாட்டேன் அப்படின்னா அதுதான் என்னுடைய கொள்கைனா அது எந்த காலத்துலையுமே அதில் வந்து நீங்கள் ஒரு பிடிப்பாக நிற்கணும். இன்றைக்கி உங்கள் படம் ரவுடி பிக்சர்ஸ்க்கு அன்னைக்கு வந்துட்டு இருந்தீங்க, இன்றைக்கி ஹரிஹர வீரமல்லு படத்துக்கு ப்ரொமோஷன் போயிட்டீங்க. இனி அடுத்து பாருங்கள் நடக்குமா இல்லையான்னு பாருங்கள். mookuthi amman படத்தினுடைய ப்ரொமோஷன் ஸ்டார்ட் பண்ணும்போது mookuthi amman மாதிரியே வேடம் போட்டுட்டு வந்து மேடையில் நின்று ப்ரொமோஷன் பண்ணாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா விட்ட மார்க்கெட்டை பிடிக்கணும், விட்ட மார்க்கெட்டை பிடிக்கிறதுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும்னு எப்போவுமே நினைப்பாங்க. அப்படி விட்ட மார்க்கெட்டை பிடிக்கிறதுக்கு எல்லா விதமான வேலைகளையும் இந்த மாதிரி ப்ரொமோஷன் வேலைகள்லாம் அடுத்தடுத்து இறங்குவாங்க. இது நடக்கும். இது வந்து மார்க்கெட் இருக்கிற வரைக்கும் எப்படின்னா உங்களுக்கு அந்த புகழ் போதை, அந்த பண போதை, அந்த ஒரு ஒரு யூனிட் இருக்குது பாருங்கள். அது வந்து நீங்கள் வந்து ஸ்பாட்டில் அந்த காரில் போய் இறங்கினோன்னே, நான் nayanthara மட்டும் சொல்லலை இந்த இடத்துல, பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த நடிகர்கள் நடிகைகள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த போதைக்கு அடிமையாகிறாங்க. இந்த மாதிரி புகழ் போதை, பண போதைக்கு இறங்கினோன்னே சார் வந்துட்டார், சார் வந்துட்டார், மேடம் வந்துட்டாங்க, மேடம் வந்துட்டாங்க, வாங்க வாங்க மேடம் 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 அப்படிங்கிறது, அந்த கேரவனுக்குள்ளே ஏறி போய் உட்கார்றது. அப்புறம் ஒரு ஸ்பாட்டுக்கு நடந்து வர்றதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு 50 அடி நடந்து வர்றதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த அதாவது வேற்று கிரகத்துலேருந்து வந்தவங்க மாதிரியும் நடக்கிறதுக்கே நமக்கு வந்து நம்மளாம் நடக்கணுமா அப்படிங்கிற மாதிரி நடந்து வந்து ஸ்பாட்டில் உட்கார்றதும், கால் மேலே கால் போட்டு உட்கார்றதும், ஷார்ட் ரெடின்னு அசிஸ்டன்ட் டேரக்டர் கூப்பிட்டா அந்த அசிஸ்டன்ட் டேரக்டரை மதிக்காத தனமாக பிஹேவ் பண்ணுறதும், கேமரா முன்னாடி டேரக்டர் சொல்கிறத கேட்காம நடந்துக்கிறதும், இது இப்படி பண்ணு, அதை அப்படி பண்ணு, இந்த பண்ணு, அதை பண்ணு, எல்லாம் நடக்கும், எல்லாம் நடக்கும். ஆனால் எல்லாம் நிரந்தரமா அப்படின்னா நிரந்தரமான்றதை நம்ம பார்க்கணும், நிரந்தரமாங்கிறத நம்ம யோசிக்கணும். யாருக்குமே எதுவுமே இந்த உலகத்தில் நிரந்தரம் கிடையாது. பட்டமும் சரி, பணமும் சரி, பேரும் சரி, புகழும் சரி, எதுவுமே நிரந்தரம் இல்லைங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கணும். இப்போ ரஜினிகாந்தே நீங்கள் எடுத்துக்கங்களேன், நம்ம ஒரு உதாரணமாக சொல்லலாம். நம்ம ஒரு சூப்பர் ஸ்டார்னு கூப்பிட்டுட்டு இருக்கோம். அந்த சூப்பர் ஸ்டார் பட்டம் அவருக்கு வேணுமா வேணாமா, அது நமக்கு உடன்பாடா உடன்பாடு இல்லையா, அதுக்குள்ளே நம்ம போகாட்ட கூட ஒரு சூப்பர் ஸ்டார் அப்படின்னு இன்னைக்கு 50 வருஷமாக அவர் நிலையா இருக்காருன்னா அதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? அவருடைய அந்த நடவடிக்கை, அவர் வந்து எங்கே வந்தாலும் எளிமையாக இருக்கார், யாரை பார்த்தாலும் மதிக்கிறாரு, யார்கிட்டையும் அன்பாக இருக்கார், சாதாரணமான ஒரு மனிதனாக இருக்கார். ரஜினி ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தார், என்ன சொல்லியிருந்தார்னா, பல நேரங்களில் அவருக்கே புகழ் போதை பண போதையெல்லாம் வருமா, நம்ம வேற ஒரு ஆளோ, நம்மளை வந்து இப்படி வந்து எல்லாரும் ரசிக்கிறாங்களே, நம்ம போகிற இடத்துலலாம் கூட்டம் கூடுறாங்களே, நம்ம என்ன நம்மக்கிட்ட இருக்குது, நம்ம என்னமோ அப்படின்னு யோசிப்பாராம். ரஜினியே சொன்னது. யோசிச்சுட்டு இல்லை இல்லை நம்ம சாதாரணமான ஆள் தான், நம்ம சாதாரணமான மனிதன் தான் அப்படின்னு உணர்ந்து தான் நான் ஒவ்வொரு தடவையும் நான் வந்து என்னை வந்து நான் வச்சுப்பேன் அப்படின்றத ரஜினியே சொல்லியிருக்கார். ஒரு கேள்வி ஒரு ஊடகவியலாளர் கேட்டிருக்காரு, சூப்பர் ஸ்டாராக இருக்கும்போது நீங்கள் எப்படி சார் இவ்வளோ எளிமையாக இருக்கீங்கன்னு கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லியிருக்காரு. நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த மாதிரி வந்து ஒரு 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 இடம் உங்களுக்கு கிடைக்குதுன்னா அதை நல்லபடியாக பயன்படுத்திக்கணும், தக்க வச்சுக்கணும்னு நினைக்கணும். அதை வந்து மிஸ்யூஸ் பண்ணிங்கன்னா மார்க்கெட்டுன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அது போனதுக்கப்புறம் நீங்கள் வந்து எப்படின்னா அந்த நம்ம சொல்லுவாங்க இந்த மீசார்பேட்டை மார்க்கெட்டு, ஜாம்பஜார் மார்க்கெட்டில் நீங்கள் மீன் வாங்க போனீங்கன்னா கூட மீன் வாங்க போகிற காலமும் வரும். அப்போ கூட பார்த்தீங்கன்னா யாருமே உங்களை திரும்பி பார்க்க மாட்டாங்க. என்ன வேலை சொல்லுமா, ஆ ஓ என்னம்மா உன்னை பார்த்தா அந்த காலத்தில் நீ நடிச்சிருக்கல அப்படிங்கிற மாதிரி கேட்டு போயிடுவாங்க. இது இயற்கை. இது வந்து எப்படின்னா தியாகராஜ பாகவதற்கே நடந்திருக்கு. தியாகராஜ பாகவதர் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் அவர் தான் நம்பர் 1. அவர் தான் வந்து தமிழ் சினிமாவோட சூப்பர் ஸ்டார். ஒரு சம்பவம் ஞாபகம் இருக்குது. என்னென்னா, ரயில்வே ஸ்டேஷனில் இறங்குறாரு போல். கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான மக்கள் வந்து தியாகராஜ பாகவதரை சூழ்ந்துக்கிட்டு அவர் சுண்டூரில் தொற்ற மாட்டோமா, ஒரு வார்த்தை பேசிட மாட்டோமா, எப்படியாவது கட்டி பிடிச்சிட மாட்டோமா, முத்தம் கொடுத்துட மாட்டோமா, அவ்வளோ ஆர்வம் அவரை பார்க்கறதுக்கு. ரசிகர்கள் சூழ்ந்து அவர் வெளியிலே போக விடலை. அதுக்கப்புறம் போலீஸ்க்கு தகவல் போய் போலீஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கூட்டத்தெல்லாம் விலக்கி தியாகராஜ பாகவதரை கூட்டு போயிருக்காங்க. யார்? தமிழ் சினிமாவின் number 1 super star, first super star. அதுக்கப்புறம் வந்து அந்த லட்சுமிகாந்தன் கொலை வழக்கு இருக்குல்ல, அதில் மாட்டி தியாகராஜ பாகவதரோட பேர் புகழ் எல்லாம் கெட்டு சினிமா மார்க்கெட் எல்லாம் போய் சொத்து வீடு வாசல் எல்லாத்தையும் விற்றுட்டு இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா நிரந்தரம் இல்லை எதுவும். இதே தியாகராஜ பாகவதர் வந்து பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷனில் வந்து தனியாக உட்காந்துட்டு இருந்திருக்காரு. பெஞ்செல்லாம் இருக்கும்ல, சிமெண்ட் பெஞ்ச், அதில் தனியாக உட்காந்துட்டு இருந்திருக்காரு. வாலி இதை பதிவிட்டிருக்காரு, கவிஞர் வாலி. அப்போ அந்த ஸ்டேஷனுக்கு போயிருக்காரு. அவர் பார்த்துட்டு தனியாக இருக்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா தியாகராஜ பாகவதர் மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி பக்கத்தில் போய் உத்து பார்த்துருக்காரு. தியாகராஜ பாகவதர் தான் தனியாக உட்காந்துருக்காரு. ஆள் ரயில்வே ஸ்டேஷனில் இங்கேயும் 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 கூட்டம் போகுது, இப்படி வருது அப்படி வருது, ட்ரெயின்லேருந்து ஆட்கள் வர்றாங்க, ஏறுறாங்க இறங்குறாங்க, எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் எப்படி வந்து தியாகராஜ பாகவதரை வந்து மொச்சாங்களோ, நகர விடாமல் வந்து கூட்டம் கூடிச்சோ, அதே தியாகராஜ பாகவதர் அதே மாதிரி ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் ஆள் ஆதரவு இல்லாமல் உட்காந்துருக்காரு. இதுதான் உண்மை, இதுதான் வாழ்க்கை. அவர் தான் சூப்பர் ஸ்டார். இன்றைக்கி அவருக்கு அப்புறம் தான் எல்லாருமே. அப்படிப்பட்ட சூப்பர் ஸ்டாருக்கே இன்றைக்கி வந்து இப்படிப்பட்ட ஒரு நிலைமைனா வாழ்க்கையில் வந்து எதுவுமே நிலையானதில்லை. அது ரொம்ப முக்கியம். அந்த நிலையானது இல்லைங்கிறத நீங்கள் உணர்ந்தீங்கன்னா எப்போவுமே அந்த உயரம் உங்களுக்கு எப்போவுமே அந்த உயரமாகவே நீங்கள் இருப்பீங்க. நீங்கள் தாழ்ந்தால் கூட உங்கள் மனதளவில் நீங்கள் உயரமாக இருப்பீங்க. ஆனால் அது பலர் வந்து உணர்றதில்லை. அப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நயன்தாராலாம் வந்து ஒரு சூப்பர் ஸ்டாராக தன்னை உணர்ந்தாங்க. படங்களில் வந்து அண்ணாத்த படத்துலலாம் பார்த்தீங்கன்னா போட்டு என்னை வந்து சூப்பர் ஸ்டாராக போட சொல்லி அவங்க வந்து அழுத்தம் கொடுத்துருக்காங்க. அது வந்து இன்றைக்கி என்ன பாருங்கள், இன்றைக்கி அவங்க நிலைமை பாருங்கள்.
ஓகே சார், நீங்கள் சொல்ல வரதுபடி பார்த்தா சினிமாவில் கூட ஒரு டைலாக் வரும், இராணுவத்தில் அழிஞ்சவங்களோட ஆணுவத்தில் அழிஞ்சவங்க தான் நிறைய பேருன்னு அப்படின்னு சொல்கிற படிக்கிறது. அப்போ நீங்கள் சொல்கிறத படி பார்த்தா nayanthara வந்து தியாகராஜ பாகவதரோட நிலைமை ஏற்படுன்ற மாதிரி சொல்கிறீங்களா சார்?
இல்லை, நம்ம அப்படி யாரையுமே வந்து மட்டம் தட்டி பேசுறது இல்லைங்க. நமக்கு நோக்கமும் யாரையும் மட்டம் தட்டி பேசுகிறதெல்லாம் கிடையாது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மார்க்கெட்டில் இருக்கும்போது பல பேர் அதை சரியாக பயன்படுத்திக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறது தான் நம்மளுடைய விமர்சனங்களாக இருக்குது. இப்போ தியாகராஜ பாகவதரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அன்னைய கால சூழ்நிலையில் அவங்களுக்கு பெருசாக வந்து திட்டமிடுதல்லாம் இல்லை. அன்னைக்கு வந்து பணம் சம்பாரிச்சாங்க, ஒரு வீடு வாசல் பங்களாவோடு இருந்தாங்க, காரு கண்ணி போகிறது வர்றது சாப்பிட்றது, அப்படி ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அன்னைக்கு இருந்த நடிகர்கள் பல பேர் வந்து அப்படி வந்து அவங்களுடைய வாழ்க்கையை வந்து வாழ்கிற காலகட்டத்தில் பெரிய திட்டமிடல் இல்லாமல் வந்து அடுத்து வந்து அவங்க தோற்று போயிருக்காங்க, வறுமையில் இறந்து போயிருக்காங்க. ஆனால் இன்றைக்கி நயன்தாராலாம் பார்த்தீங்கன்னா, nayanthara மட்டும் இல்லை, பல பேர் இன்றைக்கி வந்து சம்பாதிக்கிற பணத்தை வந்து சரியாக முதலீடு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நயன்தாராலாம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏதோ ஒரு டீ பிஸ்னஸில் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த ஃபெமினைன் மாதிரியான ப்ராடக்ட்ஸு, அது இது நிறைய பிஸ்னஸ். nayanthara பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மார்க்கெட் கம்மியாயிடுச்சுன்னு நம்ம சொல்கிறோம். இன்றைக்கும் விளம்பர படங்களில் 10 கோடி ரூபா வாங்குறாங்க. ஃபேன் விளம்பரத்தில் ஏதோ ஒரு விளம்பரத்தில் நடிச்சிருக்காங்க. இன்னும் ஒரு டெலிகாம் விளம்பரத்தில் நடிக்கிறதுக்கு 15 கோடி ரூபா கேட்டிருக்காங்க. ஸோ ஏதோ ஒரு வகையில் வந்து அவங்களுக்கு வருமானம் வந்துட்டு தான் இருக்குது. அந்த வருமானத்தை வந்து முறைப்படுத்தி வச்சுருக்காங்க. என்ன அதாவது ஒரு இன்னொரு 10 தலைமுறைக்கு வந்து உட்கார்ந்து சாப்பிட்லாங்கிற அளவுக்கு பார்த்திங்கன்னா அதை வந்து சரிப்படுத்தி சொத்துக்களாக வாங்கி போட்டிருக்காங்க. அதெல்லாம் வந்து இன்றைக்கி இருக்கிறவங்கெல்லாம் பல பேர் புத்திசாலிகளாக இருக்காங்க. நிறைய பேர் இன்றைக்கி இருக்கிறவங்கெல்லாம் பழைய ஆட்கள் உதாரணமாக எடுத்து இவங்க இப்படி வந்து சம்பாரிச்சாங்க, வாழ்ந்தாங்க, இப்போ சந்திரபாபு இப்படி இருந்தார், கடைசியில் வந்து வறுமையில் இறந்தார், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரொம்ப புத்திசாலியாக மாறிட்டாங்க. இன்றைக்கி நிறையா வந்து எல்லாருமே ஒரு சின்ன பையன் கூட பார்த்தீங்கன்னா அது பக்குவமாக பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிடறாங்க. அது ஒரு மெச்சூரிட்டி வந்துடுது. அது இன்றைக்கி வேறு மாதிரி இருக்குது ஜென்ரேஷன். அப்படி இருக்கும்போது நயன்தாராலாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தேவையானது எல்லாமே அவங்ககிட்ட இருக்குது. பட் என்ன தான் இருந்தாலும் அந்த அந்த ஒரு பேர் புகழ் இருக்கும்போது அதை வந்து தக்க வச்சுக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய விமர்சனங்களாக இருக்குது.
ஓகே சார், காலப்போக்கில் nayanthara வந்து கம்பேக் கொடுத்து திருப்பி மீண்டும் லேடி சூப்பர் ஸ்டாராக ஜொலிக்கிறாங்களா இல்லை காலப்போக்கில் காண போகிறாங்களான்றதை பொறுத்து வந்து பார்ப்போம் சார். நேரம் தந்து பதில் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.